நம்ம முதல்ல ஒன்று பேசுவோம், பாஸோட நம்ம பேசிட்டு இருக்கோம். அப்புறம் அவங்க அங்கிட்டு போயிடுவாங்கல்ல, போன பிறகு அவங்க என்ன சொல்லி பேசுவீங்க?
இன்னைக்கு என்னெல்லாம் பண்ண போறாரோ?
சொர்ணாக்கா கிளம்பிட்டாங்கடா.
சொர்ணாக்கா கிளம்பி.
Because அவங்க தான் அந்த சொர்ணாக்கா தான் பாஸ் அண்ட் அவங்க கீழே எல்லாரும் வேலை செய்யணும். வந்துட்டு போயிட்ட அப்புறம் சொர்ணாக்கா சொல்லிட்டாடா பண்ணி ஆகணும்.
ஏன் சார் அழுகுறீங்க?
எல்லாரும் என்ன ஏமாத்துறாங்க.
மீட்டிங்லாம் முடிஞ்ச அப்புறம் இப்படி கம்பி கட்டுற கதையெல்லாம் சொல்றாங்க.
இது என்ன பிரமாதம்? இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு.
ஒன் ஹவர்ல இந்த ஒர்க் முடிச்சிடணும் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. ஆனா அவங்களாலே அதை முடிக்க முடியாது.
ஆஹா,
அவங்க அப்படிதான் சொல்லுவாங்க, நம்ம பொறுமையா முடிச்சு தரலாம் அப்படின்ற மாதிரி தான்.
ஃபர்ஸ்ட் எடுத்ததுமே அவங்க சொல்லி முடிச்சு போனதுமே நாங்கள் வந்து ஐ கான்டாக்ட் தான் ஃபர்ஸ்ட் எடுத்து.
இது என்ன இந்த பார்வையா இருக்கு?
பாஸோட நிக் நேம் வந்து அஞ்சலி பாப்பா.
அஞ்சலி பாப்பாவா?
பாப்பாவா?
ஸோ சேல்ஸ் டார்கெட் இருக்கும் எங்களுக்கு, கண்டிப்பா பண்ண முடியாது.
எங்களை இன்னமுமாடா நம்பிக்கிட்டு இருக்க?
சம்டைம்ஸ் பண்ணலாம், சம்டைம்ஸ் இன்பவுண்ட் அவுட் பவுண்ட் எப்படி வருதோ அந்த மாதிரி பண்ணலாம். ஸோ சொல்லும் போதே நாங்களும் சிரிப்போம், அவங்களும் சிரிப்பாங்க.
அதுக்கு என்னங்கிற இப்ப
ஒரு அஜெண்டா ஒன்று வச்சிருப்பாங்க, அதே தான் டெய்லியும் சொல்லுவாங்க.
கரெக்டா கட்டுவிட்டா.
ஸோ ஃபர்ஸ்ட் டே சொல்லும் போது மானே தேனே இருக்கும், செகண்ட் டே மானே மட்டும் தான் இருக்கும்.
ஜப்பான்காரன் என்னென்னமோ கண்டுபிடிக்கிறா, நாய் எதை கண்டுபிடிச்சிட்டு வந்துக்குது பாரு.
தேர்ட் டே அது ரெண்டுமே இல்லைன்றப்போ தான் நம்ம ஒர்க்கே ஸ்டார்ட் பண்ணுவோம்.
இத மட்டும் வக்கனையா பேசு.
எங்க பாஸ் நாங்க எப்பவுமே செல்லமா தலைவினே கூப்பிடுவோம்.
நானா?
அது அவங்க செல்லமா நினைச்சுக்கிறாங்க.
இல்ல சொல்லு.
தலைவின்னு தலையில வைக்கிறதோட இது வந்து அவங்களுக்கு அது தெரியாது.
எப்ப
நான் எவ்வளவு பெரிய முட்டாளா இருந்தேன்னு இப்பதான் புரிஞ்சது.
அதுல இருந்தே அப்படியே ஒரு மாதிரி ரக்கடா இருக்கும் சார் அவங்க ஃபேஸே. அவங்க பேசுறது எல்லாமே அப்படிதான் இருக்கும்.
சார் இனிமே sir, yes sir, okay sir.
மாமியார் இருக்காங்கன்னா நம்ம வேலை முடிச்சிட்டோம்னா அடுத்தது என்ன வேலை கொடுக்கலான்றதா மாமியார் மைண்ட்ல ஓடும்.
கரெக்ட். உன் இன்வால்மெண்ட்ட நான் பாராட்டுறேன்.
பாசம் அப்படிதான். ஒரு வேலை முடிச்சுட்டு நம்ம சொல்லிட்டு முடிச்சிட்டோம்னா அடுத்த வேலை எங்க கொடுக்கலான்றது தான் அவங்க மைண்ட்லயும் இருக்கும். சரி
கரெக்ட், நியாயமான பேச்சுப்பா.
சரி முடிச்சிட்டாங்களே, இன்னைக்கான ஒர்க் அவங்க முடிச்சிட்டாங்கன்னா அவங்க ஃப்ரீயா விடணும்ன்றது இருக்கவே இருக்காது.
திரும்பவும் ஆரம்பிக்கிறேன் ஸ்கிராட்ச்ல இருந்து.
எப்பெல்லாம் இதுங்க பண்ற அழிச்சாட்டியத்தை பாக்குறப்ப மருமக மாதிரி தோணுது.
என்ன இருக்கும்?
ஃபோன்ல எப்ப பார்த்தாலும் சேட்டிங், யூடியூப் பாக்குறது, அதர் தென் ஒர்க் எல்லா வேலையும் ஓடும். அப்பதான்
இவர்தான், இவருக்கு இதான் வேலை.
நன்றி நன்றி நன்றி.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.